அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஆமா எந்த மாதிரியான டெஸ்ட் வைக்க போறீங்க ஏமா நீ அந்த ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கு போ நம்ம கிட்ட இருக்கிற டம்மி துப்பாக்கிய கிட்ட கொடுத்து அவன் பொண்டாட்டியோட உடம்புல காலில் சுட சொல்லுவான் இவன் உண்மையான லட்சியவாதியாக இருந்தால் கண்டிப்பாக சுடுவான் ஆனால் துப்பாக்கி வெடிக்காது என்னது என் பொண்டாட்டியை ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கு சொல்லிட்டு என் கையில் துப்பாக்கியை கொடுக்குற இந்த துப்பாக்கியால உன் பொண்டாட்டியோட காலில் நீ சுடணும் புரியுதா என்கிட்டயே துப்பாக்கி கொடுத்து என் பொண்டாட்டியவே என் கையாலேயே நீ சுட சொல்றியா உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா இப்படி என்கிட்டயே சொல்லுவ என்னைவே சோதிச்சு பார்க்குறியா மாவனே இரு உனக்கு சரியான ஆப்பு வைக்காமல் நான் போக மாட்டேன் எப்ப என்ன யோசிக்கிற வேலை வேணுமா வேண்டாமா வேலை வேணும் அப்பாடா ரூமுக்குள்ள போயிட்டான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இவன் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிடும் டார்லிங் டெஸ்ட் பண்ணுற விஷயத்தில் நீங்கள் கில்லாடியாக தான் இருக்கீங்க டார்லிங் நான் சொல்றபடி நீ நடிக்கணும் புரியுதா சரிங்க மாமா ஆனால் இந்த வேலையில் மட்டும் நீங்கள் சேரக்கூடாது மாமா லைட்டா என்ன அது தம்மி பாக்கியில தீபாவளி பட்டாசு சொல்கிற மாதிரி டப்புன்னு சொல்கிறதுக்கு இவ்வளோ நேரமா ஒருவேளை பேச்சுவார்த்தை நடத்துகிறானோ நாம் கொடுத்தது ஒரிஜினல் துப்பாக்கின்னு நினச்சிட்டு விரட்டிக்கிட்டு இருக்கான் போல இருக்குது அடப்பாவி நான் ஒன்று டெஸ்ட் பண்ணுறதுக்கு டம்மி துப்பாக்கி தான் யா கொடுத்தேன் ம் அதை சொல்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ ஆமா என்னது சத்தம் கேட்குது ஆஹா நம்ம கொடுத்தது டம்மி துப்பாக்கிலா இவன் என்ன பண்ணான்னு தெரியலையே ஆட சீக்கிரம் போய் பாருங்கடா இல்லைங்க ஒன்னு கிடக்க ஒன்னு ஆயிட போகுது ஏண்டி கொஞ்சம் முன்னாடி என்னை பாராட்டிட்டு இப்போ திட்டிய பாட ரூமுக்கு வந்தாச்சு ஆஹா சின்னது கீழே விழுந்து கிடக்குறா ஏப்பா என்ன பண்ண நீ கொடுத்து துப்பாக்கி வெடிக்கல அதான் பக்கத்தில் இருந்த பூஜாடி எடுத்து அவன் மண்டையில் அடிச்சிட்டேன் ஆஹா தப்பு பண்ணிட்டியா தப்பு பண்ணிட்டியா அந்த தப்ப பண்ண சொன்னதே நீ இப்ப வந்து இப்படி சொல்றியா ஏப்பா நான் உன்ன டெஸ்ட் பண்றதுக்கு டம்மி துப்பாக்கி கொடுத்தா நீ அது வெடிக்கலன்னு பூஜாடி எடுத்து அடிச்சிருக்கியா துப்பாக்கி வெடிக்கலன்னா வெற்றிருக்க வேண்டியது தானையா அதை எப்படி விட முடியும் என் லட்சியத்துக்காக நான் எதை வேணுமாலும் செய்வேன் ஆஹா நாம ஒன்று நினைச்சு செய்ய சொன்னா அவன் ஒன்று நினைச்சு செஞ்சிருக்கானையா ஏயா கட்டுனை பொண்டாட்டியவே போட்டு தள்ளுவியா என்ன லட்சியம்னு வந்துட்டா நாளைக்கு உங்களை கூட போட்டு தள்ள தயங்க மாட்டேன் என்னது என்னையவே போட்டு தள்ளிடுவியா